விஜய் அண்ணா பயிலகத்தில் படிக்கிறேன். எங்கள் வீட்டில் ரெண்டு பொண்ணுங்க. அப்பாவுக்கு உடம்பு நல்லா சரியில்லை. அம்மா கட்டடத்து வேலை பார்க்குறாங்க. எல்லாரும் சொன்னாங்க, நீ எதுக்கு ஸ்கூலுக்கு போகிற, பொம்பளை பிள்ளைக்கு படிப்பு எதுக்கு, வீட்டில் போய் வேலைக்கு போய் அம்மாவுக்கு உதவலாம்லன்னு சொன்னாங்க. நானும் அவங்க பேச்சை கேட்டு வேலைக்கு போனேன். ஆனால் தளபதி விஜய் பயிலகம் உனக்கான இடம் இது இல்லை, உனக்கான இடம் வேறன்னு சொல்லி எனக்காக ஸ்கூல் ஃபீஸ் கட்டி ஃப்ரீயாக டியூஷன் சொல்லி கொடுத்து என்னை இப்போ இந்த மேடையில் நிற்க வச்சிருக்கு. திண்டுக்கல் மாவட்ட நந்தினி அக்காவுக்கு விஜய் அண்ணா நான் வைர நெக்லஸ் போட்டாங்க. அந்த வைரமே விஜய் அண்ணா நீங்க தானா? உங்களை பார்க்க தானே அங்கேருந்து வந்திருக்கோம். 2026ல நீங்க முதல்வராகி இப்ப தளபதி விஜய் பயிலகத்தை தளபதி விஜய் பள்ளியா மாத்தி என்ன மாதிரி கஷ்டப்படுற எல்லா குழந்தைகளுக்கும் உதவணும்னா.